அந்த பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்குறேன். நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வேலை மேலேருந்து எங்கள் அம்மா எனக்கு கால் பண்ணாங்க. நான் வேலைலேருந்து வரத்தாங்கட்டியும் ரெண்டு போலீஸ் எதிர்க்க பைக்கில் வந்துட்டாங்க. பொய்யான வழக்கு, காலெல்லாம் உயிந்து அழுதேன். ஒரு கிலோ அந்த கஞ்சா வச்சு ஜெயிலுக்கிட்டு கோர்ட்டுக்கிட்டுன்னு போயிட்டு கஞ்சா விற்கிறாங்க இவங்க. அந்த நேரம் நான் என் ரெண்டு குழந்தைங்கள தான் நினச்சி பார்த்தேன். கட்டினோர் சரி இருந்தா இந்த மாதிரிலாம் நம்ம கஷ்டப்பட்டுருப்போமா. கோர்ட்டில் போனோடனே இந்த மாதிரி ஜட்ஜி கிட்ட சொன்னோடனே அவர் போ பதினஞ்சு நாளில் பெயில் குத்துறேன் போன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. சரின்னு உள்ளே போகணும். உள்ளே போனோடனே ஒரு துணி இல்லாமல் எல்லாத்தையுமே கலட்டிட்டு செக் பண்ணாங்க. போன அன்றைக்கே சாப்பாடு எனக்கு பிடிக்கவே இல்லை, வண்டுலாம் இருந்துச்சு அதில். சாப்பாடு கீழே கொட்டிட்டேன் நான். உனக்கு என்ன இவ்வளோ திம்புறா அப்படின்னு சொல்லிட்டு ஏந்து உக்காரது மட்டும் தான் முடியும், நிற்க முடியாது, அந்த செவுரு இடிக்கும். ஒரு வாரம் அது உள்ளே போட்டாங்க. வாந்தி வந்துடும் சாப்பிடும் போதே. லேடிஸ் லேடிஸ்லாம் ஒரு மாதிரி தப்பு பண்ணின்னு அந்த மாதிரி கட்டி பூச்சின்னு கால் போட்டுன்னு அவங்க பாட்டுன்னு ஏதேதோ பண்ணின்னு இருக்குங்க. ஒன்றாவே ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு ஒன்றாவே விட்டு துணி இல்லாமல் கட்டி பூச்சின்னு பார்த்துக்கோங்க. ஒன்று ஒன்று லேடிஸ் லேடிஸும் அதை வந்து மாரில் இது பண்ணின்னு பார்த்துக்கோங்க. வாழைப்பழம்லாம் வரும், அதெல்லாம் இது நீ இப்போ பண்ணி தான் ஆகணும் ஒரு மாதிரி அந்த மாதிரி பண்ணலாம் சொல்லிட்டு அந்த மாதிரிலாம். அந்த சுகர் ஊசி வருதுங்கள, அந்த மெலிசாக இருக்குமே, அந்த ஊசியை வாழைப்பழ தோல் லைட்டாக உரிச்சிட்டு அதில் சொருவி எடுத்துன்னு வந்ததுங்க. மருந்து ஏற்றி எடுத்துன்னு வந்துட்டு அதை அடிச்சுட்டு தான் இந்த மாதிரி இந்த தப்பு பண்ணுறது இதெல்லாம் பண்ணணும். அதுங்க கூட இருக்கிறதோட அந்த ஒத்த செல்லுலே இருந்துடலாமோன்னு தோணுச்சு. சுற்றி சுற்றி பார்த்தாலும் அந்த நாலு செவுரு தான் தெரியும். ஆப்போசிட்லேயும் அந்த ரூம் தான், இந்த பக்கமும் அந்த ரூம் தான். இந்த மாதிரி செடி கிடி கூட தெரியாது. நான் கால்லெல்லாம் விழுந்து அழுதேனா என் குழந்தைங்கள வச்சுக்கின்னு என் பிள்ளைங்களாம் ஒரு காலில் விழுந்தது. முப்பத்தி ஆறு நாள் என் பையன் ஒரு நாள் கூட என்னை விட்டு இருக்கவே மாட்டான், தூங்கவே மாட்டான். எங்கே போனாலும் நீ ஜெயில பொண்ணு தானே போ, வேலை ஒரு வேலை கேட்டால் கூட தர மாட்டாங்க. இந்த திருட்டு பட்டெல்லாம் வருது இந்த ஜெயிலால். இந்த வாழ்க்கையே ஏன் ஆயிடுச்சு. இந்த ஒரு மூணு மாசமா எங்கள் அம்மா கூட தான் போகிறேன் வரேனே. என்னடா பிள்ளைங்கள படிக்க வைக்கணுமே, நம்ம தான் படிக்கல, நம்ம குழந்தைங்களாம் படிக்கணுமே, படிக்க வைக்கணும்ன்ட்டு எவ்வளோலாம் ஃபீல் பண்ணுவேன். எனக்காக எங்கள் அம்மா இல்லைன்னா அவள் தான். நான்
உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கல்யாணம் ஆச்சு. அவர் கேரளா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து கேரளாக்காரு. லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். போனவர் தான் சரி வருவார் வருவார் வருவார்னு இது வரையும் ஏழு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வரையும் வரவே இல்லை. பிள்ளைங்களை ஸ்கூல் உள்ள கூட நான் எடுத்துன்னு போய் விட்றதில்லை. நான் என் பிள்ளைங்களோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு உங்கள் அம்மா ஜெயிலுக்கு போனாங்க தானே அப்படின்னு எதனா என் பசங்களை கேட்க போதுங்கன்ட்டு ஸ்கூல் கேட்லேயே விட்டுட்டு வந்துடுவேன் என் குழந்தைங்கள.
பசங்களுக்கு தெரியுமா இதெல்லாம்?
தெரியும் குழந்தைங்க முப்பத்தி ஆறு நாள் தெரியாத எப்படி இருக்கும். அம்மா எங்கள் அம்மா எங்கன்னு கேட்டுக்குது. ஒரு பத்து நாள் கழிச்சு எங்கள் அம்மா கூட்டின்னு வந்து என்னை ஜெயிலே காமிச்சிட்டாங்க. அந்த பக்கம் வந்து என் குழந்தைங்க அழுவுது, இந்த பக்கம் வந்து நான் அழுவுறேன். என் குழந்தைங்க தூக்கி கூட கொஞ்சம் முடியல. யாருமே இந்த மாதிரி பொய்யான வழக்கு போட்டு யார் லைஃப்பையும் கெடுக்க வேணாம். என்னை மாதிரி பொண்ணுங்க நிறைய இருக்கு. எனக்கு கல்யாணம் ஆயிட்டு நான் குழந்தைங்கள வச்சுன்னு கஷ்டப்படுறேன். இந்த ஜெயிலுன்னு ஒன்று அது வாசலை மெரிச்சாலே வாழ்க்கையே போயிடுது.
என் பேர் ஜெயந்தி. நான் வந்து பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்குறேன். எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் ஒருத்தன் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான். அப்பா அம்மா யாருமே கிடையாது அவனுக்கு. அவனை கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டில் கூப்பிட்டு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். படுக்கலாம் இடம் இல்லை, மழை அதெல்லாம் பேஞ்சுது. சரி சின்ன பையனாக இருக்கானே யார் இருக்காங்க அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வச்சு சாப்பாடு போட்டு எங்கள் வீட்லேயே மொட்டை மாடியில் படுக்க வச்சுப்போம். மழை பெஞ்சிச்சுன்னா வீட்டுக்குள்ளே படுக்க வச்சுப்போம். அப்படியே இருந்தோம். ஒரு பத்து வருஷம் வரையும் எங்கள் வீட்டில் தான் இருந்தான் அந்த பையன். இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்தோடனே அவன் சேர்க்கை சரியில்லைங்க, பசங்க கூடலாம் சேர்ந்து ரொம்ப போதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு எனக்கு பிடிக்கலன்ட்டு வீட்டை விட்டு அனுப்பி விட்டுட்டேன். எங்கள் வீட்டை விட்டு அனுப்பிட்டேன். ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அனுப்பிட்டேன். அதோட அந்த பையன் எங்கே போனான் என்ன ஆனானே எனக்கு தெரியாது. நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வேலை மேலேருந்து எங்கள் அம்மா எனக்கு கால் பண்ணாங்க, வீட்டுக்கு வாமா அப்படின்னு. போனேன், போலீஸ் இருந்தாங்க வீட்டில். என்னங்க சார் என்னாச்சு அப்படின்னு நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு இந்த மாதிரி அந்த பையன் பேர் சொல்லி விசாரிச்சாங்க. நாங்கள் குடிசை வீடு தான், போலீஸ் வந்தோடனே எங்களை வீடு காலி பண்ண சொல்கிறாங்கன்ட்டு குடிசை வீட்டில் தான் இருந்தோம். அந்த வீடை எங்களை காலி பண்ண சொல்லிட்டாங்க இவங்க வந்ததுனால. விசாரிச்சாங்க அந்த பையன் எங்கன்னு. எங்களுக்கு தெரியாதுங்க சார், அவன் எங்கள் வீட்டை விட்டு போய் ரெண்டு வருஷம் ஆகுது, அவன் எங்கே இருக்கான்னு கூட எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பார்க்கவே இல்லை. அவன் இந்த மாதிரி செயின் ஸ்நாச்சிங் பண்ணின்னு வந்துட்டான் அப்படின்னா என்ன சார், செயின் அறுத்துன்னு வந்துட்டான் அப்படின்னா சார் எங்களுக்கு தெரில சார் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னாங்க, நீ வா ஸ்டேஷனுக்கு வா, அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னாங்க. நான் தப்பே பண்ணலையே சார், நான் எதுக்கு ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார், நீ வான்னா வரமாட்டியா, நீ இல்லாத சட்டெல்லாம் நீ என்னத்துக்கு பேசுகிற, நீ வந்து பேசு. சார் நான் என்ன சார் அக்யூஸ்டா, நீங்கள் என்ன எதுக்கு கூப்பிட்றீங்க, நான் வேலை மேலேருந்து கூப்பிட்டு வந்துட்டு இது மாதிரிலாம் எதுக்கு சார் நீங்கள் பேசுகிறீங்க?
ஓ! உங்க வேலைக்கு வந்து கூட்டிட்டு வந்தாங்களா?
ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா கால் பண்ணாங்க.
ஆ.
கால் பண்ணுறதாங்காட்டியும் நான் வேலையிலேருந்து வரதாங்காட்டியும் ரெண்டு போலீஸ் எதிர்க்க பைக்கில் வந்துட்டாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கூடயே இட்டுன்னு வந்துட்டாங்க. இட்டுன்னு வந்துட்டு வீட்டுக்கு வந்தோடனே என் செல்லு பிடிங்கின்னு நீ ஸ்டேஷனில் வந்து வாங்கிக்கோ, விசாரின்னு கூப்பிட்டா நீ வரமாட்டேன்னு செல்லு பிடிங்கி போயிட்டாங்க. இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் நான் கேட்டேன், என்னான்னு கூப்பிட்டு கேட்டார். சார் இந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க, செல்லு வாங்கின்னு வந்துட்டு விசாரிக்கணும் வான்றாங்க அப்படின்னு. நீ போலீஸே நீ எதிர்த்து பேசுவியா அப்படின்னு. நான் என்ன சார் எதிர்த்து பேசுனேன், நானா தப்பு செய்தேன், என்ன நீங்கள் கூட்டின்னு வந்து விசாரிக்கணுன்றீங்களே, தப்பு செய்தவனை போய் நீங்கள் இது பண்ணுங்க, என்ன ஏன் சார் நீங்கள் விசாரிங்க, இது கேட்டது தப்பா சார் அப்படின்னு. இந்த சட்ட சாரெல்லாம் நீ பேசாத, நீ போ அப்படின்ட்டு பொய்யான வழக்கு. காலெல்லாம் உயிர்ந்து அழுதேன். எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் கூட கிடையாது அப்படின்ட்டு. நான் தான் கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளை காப்பாற்றணும். என் பாப்பா ரெண்டு வ மாதம் வயிற்றுல இருக்கும்போதே எங்கள் வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் காலில் என்ன எங்களை கூட்டிகிட்டு போன போலீஸ் காலில் எல்லாரும் காலையெல்லாம் விழுந்தேன். ஒரு கிலோ அந்த கஞ்சா வச்சு ஜெயிலுக்கிட்டு கோர்ட்டுக்கு இட்டுன்னு போயிட்டு கஞ்சா விற்கிறாங்க இவங்க. என் முன்னாடி தான் அந்த கஞ்சாவெல்லாம் எடுத்து பார்சல் ப ஒரு இது பிரித்து இன்னொரு பேக்கிங் பண்ணி என் கூடவே தான் எடுத்துன்னு வந்தாங்க.
என் ஃபோனு, அந்த கஞ்சா, நான் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் காசு வச்சுருந்தேன். அந்த காசு எல்லாத்தையுமே கோர்ட்டில் கொடுத்துட்டு இதெல்லாம் இவங்க வீட்டிலேருந்து எடுத்தோம் அந்த கஞ்சா வித்த பணத்தில். ஏன் நான் பெட்ரோல் பங்க்கில் வேலை செய்கிறேங்க ஐயா, இப்போ கூட வந்து கேளுங்க, அங்கேருந்து தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு சொன்னதுக்கு அவங்க ஃபோன் மட்டும் அப்போ சொல்கிற உந்துன்னு ஏன் கஞ்சா எங்கள் வீட்டிலேருந்து எடுத்து சொல்கிறாங்களே, அதுக்கு ஆதார் கார்டு சொல்லுங்கள், எதனா வீடியோ கார்டு சொல்லுங்கள், எங்கள் வீட்டில் தான் எத்தனை நீ ஜட்ஜா நான் ஜட்ஜா நீ இப்படி பேசுறியே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க காலையிலே வந்து போ பதினஞ்சு நாளில் பெயில் கொடுத்துருவோம் போ அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரம் நான் என் ரெண்டு குழந்தைங்கள தான் நினச்சி பார்த்தேன். கட்டினோர் சரி இருந்தா இந்த மாதிரிலாம் நம்ம கஷ்டப்பட்டுருப்போமா, அவர் விட்டு போதானே இந்த மாதிரி யாரையாகிட்டும் நம்ம கேள்வி வாங்குறோம். கோர்ட்டில் போனோடனே இந்த மாதிரி ஜட்ஜி கிட்ட சொன்னோடனே அவர் போ பதினஞ்சு நாளில் பெயில் குத்துறேன் போன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. சரின்னு உள்ளே போகணும். உள்ளே போனோடனே ஒரு துணி இல்லாமல் எல்லாத்தையுமே கலட்டிட்டு செக் பண்ணாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் தலைலாம் அவுத்து விட சொன்னாங்க. ஒரு கம்பி மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் சுற்றி சுற்றி வர சொன்னாங்க. வர சொல்லிட்டு உள்ளே அது உள்ளே போகும்போது ஒரு நூறு தோப்பு கரணம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒத்த செல்லு மாதிரி ஒன்று இருந்துச்சு, அது உள்ளே எடுத்துன்னு போய் விட்டாங்க. ஒரு நைட்டு சாப்பாடெல்லாம் கூட இல்லை. நான் உக்காந்து அழுதுன்னு தான் இருந்தேன். எனக்கு அதெல்லாம் பழக்கம், உக்காந்து அழுதுனே இருந்தேன். காலையில் வந்து கூப்பிட்டாங்க. மறுபடியும் கூப்பிட்டு ஒரு கார்டு மாதிரி, மஞ்சள் கலர் கார்டு மாதிரி, அதில் ஒரு நம்பர் மாதிரி எழுதி என்ன கேஸு அஞ்சு செக்ஷன் போட்டு வச்சுருந்தாங்க. அனுமதி இல்லாமல் வீடு அடிச்சு வச்சது, அசிங்கமாக பேசுனது, போலீஸு பெரிய இடத்துல மரியாதை குறைவாக பேசுனது அப்படின்னு அஞ்சு செக்ஷன் போட்டு கஞ்சா கேஸ் ஒன்று போட்டாங்க. ஃபஸ்ட்டு வீடியோ கோர்ட்டை உள்ளே அட்டன் போன அன்றைக்கே சாப்பாடு எனக்கு பிடிக்கவே இல்லை. ரேஷன் அரிசி அப்படியே வண்டுலாம் இருந்துச்சு. அதில் சாப்பாடு கீழே கொட்டிட்டேன் நான். பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி கொமட்டின்னு வாந்தி இருந்துச்சு. சாப்பாடு கீழே கொட்டிட்டேன். உனக்கு என்ன இவ்வளோ திம்புறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சி ஒரு ஆள் தான் படுக்க முடியுமே கால் நீட்டி பக்கத்தில், அதுலேயே பாத்ரூமு, அந்த ஒரு ஆள் தான் படுக்க முடியும். இன்னொரு ஆள் விட்டால் கூட படுக்க முடியாது. ஏந்து உக்கார மட்டும் தான் முடியும், நிற்க முடியாது. அந்த செவுரு இடிக்கும். உக்காந்துன்னு ஒரு வாரம் அது உள்ளே போட்டாங்க. எப்படி நீ சாப்பாடு கொட்டுவ, நாங்கள் கஷ்டப்பட்டு செய்கிறோமே, என்ன உன் வீட்டில் என்ன பாஸ்மதி அரிசி சாப்பிட்ற அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேசி அந்த ரேஷன் அரிசிலாம் எனக்கு சாப்பிட்டு பழக்கமே இல்லை.
அந்த செல்லுக்குள்ள எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு உங்களுக்கு?
அந்த பாத்ரூம் நாத்தம் பக்கத்துலேயே திறந்து கூட விட மாட்டாங்க. ஒரு வாரம் அப்படியே பூட்டியே தான், ஜன்னல் மாதிரி கதவு, அது உள்ள சாப்பாடு இப்படி தட்டில் தள்ளி விடுவாங்க. அந்த சாப்பாடு அப்படியே தட்டுலேயே இருந்துச்சுன்னா மறுபடியும் அதுக்கும் திறந்து ரெண்டு அடி கையில் அந்த பிளாஸ்டிக் பைப்பில் என்ன சாப்பிட மாட்டியா சாப்பிட மாட்டியா அப்படின்ட்டு ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் பொறுத்து சூப்பரண்டரும் ஒருத்தர் ரவுண்ட்ஸ் வந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் சொன்னேன். சொன்னோன்னே அதுக்கப்புறம் அவர் திறந்து விட்டு எல்லாரு கூடயும் பிளாக் உள்ள எடுத்துன்னு போய் விட்டாங்க. விட்டோன்னே அங்கே போனோடனே ஒரு மாதிரி இந்த லேடிஸ் லேடிஸ்லாம் ஒரு மாதிரி தப்பு பண்ணின்னு அந்த மாதிரி கட்டி பூச்சின்னு கால் போட்டுன்னு அவங்க பாட்டுன்னு ஏதேதோ பண்ணின்னு இருக்கோங்க. பிடிக்கலன்னு அழுதுட்டேன். நான் போய் பக்கத்து செவுத்து ஓரம் போய் படுத்துக்கிட்டேன். அங்கேயும் வந்து வந்து பக்கத்து பக்கத்தில் படுத்துன்னு அங்கே jail உள்ள இருக்கிற பொண்ணுங்க, அதான் ரொம்ப வருஷம் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். காலைல ஏந்தோடனே இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரையும் பெருக்கணும்.
பெருக்கிட்டு இந்த மாதிரி செடி புல்லுலாம் வளர்ந்துருக்குது, அதெல்லாம் பிடுங்கி போடணும். எனக்கு இந்த ரெண்டு விரல கொப்பளம் வந்துச்சு. அது இப்படி பிடுங்கி பிடுங்கி இந்த விரலாம் கொப்பளம் வந்துச்சு எனக்கு. கொப்பளம் வந்துட்டோன்னே அந்த கொப்பளம் ஒஞ்சி சாப்பிடவும் முடியல என்னால். எங்கள் அம்மா மனுவுக்கு வந்து அந்த ப்ரெட்டு வாழைப்பழம் இந்த மாதிரி தான் வாங்கி வந்து போடுவாங்க, ஸ்நாக்ஸ். அதை சாப்பிட்டு தான் இருந்தேனே நான். அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு சாப்பிட்டா தான் உன்னை இது பண்ணுவேன் அப்படின்னு சும்மா கொமட்டி கொமட்டி ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டு அவங்க அப்படியே போனோடனே எடுத்து கொட்டிட்டு தட்டு கழுவி வச்சு வாந்தி வந்துடும் சாப்பிடும் போதே.
மற்றவங்களாம் எப்படிம்மா இருக்கிறாங்கங்க அந்த சாப்பாடு சாப்பிட்டு?
அவங்கெல்லாம் இருக்கப்பட்டவங்க காசு குத்துன்னு இருக்கிறாங்க. இப்போ என் பக்கத்தில் ஒருத்தவங்க வசதியாக இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து பணம் போட்டு அவங்களுக்கு நல்ல சாப்பாடு வருது. என்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்கன்னா இப்போ அவங்களுக்கு நான் கால் அமுக்கணும், தலையில் பேன் பார்த்து விடணும், அவங்க துணி துவைச்சி போடணும், இந்த செடி பிடுங்கு பில்லு பிடுங்குலாம் அவங்க வேலையெல்லாம் என் வேலையும் அவங்க வேலையும் சேர்த்து செய்யணும். அப்படி இருந்தால் அவங்க சாப்பிட்டு கொஞ்சோண்டு சாப்பாடு ஒரு கிண்ணத்தில் தருவாங்க. அவங்க சாப்பிட்டு அதில் ஒரு ரெண்டு கை இருக்கும், அந்த சாப்பாடு தருவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறாங்க.
இந்த பொண்ணும் பொண்ணும் தப்பு பண்றதெல்லாம் என்ன மாதிரி பண்றாங்கங்க?
ஒன்றாவே ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு ஒன்றாவே விட்டு துணி இல்லாமல் கட்டி பிடிச்சின்னு பார்த்துக்கோங்க. ஒன்று ஒன்று லேடிஸ் லேடிஸும் அது வந்து மாரில் இது பண்ணின்னு பார்த்துக்கோங்க, கையில் இது பண்ணின்னு பார்த்துக்கோங்க. வாழைப்பழம்லாம் வரும், அதெல்லாம் அளவு கட் பண்ணி கட் பண்ணி தான் கொடுப்பாங்க. இந்த கா பணக்காரங்க இருக்காங்கல்ல அவங்களுக்குலாம் அந்த வாழைப்பழம்லாம் வரும், அதெல்லாம் வச்சு ஒரு மாதிரி தப்பு பண்ணிக்கோங்க. ஏமாந்த பசங்க இந்த மாதிரி எங்களை மாதிரி எதாவது இல்லாதப்பட்டவங்க இருந்தால் இது நீ இப்போ பண்ணி தான் ஆகணும் ஒரு மாதிரி மாதிரி பண்ணலாம் சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் மிரட்டின்னு இருந்ததுங்க. உள்ளே அந்த வருஷம் கணக்கில் இருக்குதுங்கள இப்போ இந்த rowdy பொம்பளைங்களாம் இருக்குது அதுங்க, இந்த பெரிய பெரிய இதுலலாம் வந்துருக்கு அதுங்க, இந்த வெயிலே கிடைக்காத இந்த ஆயுள் தண்டனைலலாம் இருக்குது அவங்கெல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. எல்லாமே நடக்குது jail உள்ள, எதுவுமே நிம்மதின்னு கிடையாது. வீட்டு நினப்பு என்ன, எனக்கு யாருமே இல்லை. எங்கள் அம்மா பார்க்க வந்தால் கூட எல்லாருக்கும் ரெண்டு வாட்டி விடுவாங்க. எனக்கு மட்டும் அந்த சாப்பாடு கீழே கொட்டினா அந்த பனிஷ்மெண்ட்னால வாரத்தில் ஒரு நாள் தான். எங்கள் அம்மா வந்தாங்க எல்லாருக்குமே அரை ஒரு டைம் விடுவாங்க. எனக்கு மட்டும் பத்து நிமிஷம் பேச விட்டு அனுப்பிடுவாங்க. எனக்கு வந்து இது யாருமே என் குழந்தைங்க தான் சுற்றி சுற்றி பார்த்தாலும் அந்த நாலு செவுரு தான் தெரியும். ஆப்போசிட்லேயும் அந்த ரூம் தான், இந்த பக்கமும் அந்த ரூம் தான். இந்த மாதிரி செடி கிடி கூட தெரியாது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. முப்பத்தி ஆறு நாள் இருந்தேன் நான் அது உள்ளே தான். எனக்கு பெயிலுக்கு வந்துச்சு, வந்துட்டு அதான் முப்பத்தி நாலாவது நாளே பெயில் வந்துச்சு. இன்ஸ்பெக்டர் வந்து ஆர்மி நம்பர் தப்பாக வந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெயில் ஆர்டரே அனுப்ப விடல. வக்கீலுக்கும் இன்ஸ்பெக்டருக்கும் சண்டை, வக்கீல் அப்படின்னு சண்டை போட்டால் அதுக்கப்புறம் ஜெயிலர் அம்மா கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு வந்துச்சுமா, என்ன இனிமேல் விட மாட்டேன்றாங்க அப்படின்னோடனே அந்த கோர்ட்டுக்கு ஜட்ஜுக்கே அவங்க ஃபோன் பண்ணி கேட்டு நம்பர் இது கிடையாது, இதுதான் அவங்க தப்பாக சைன் பண்ணி அனுப்பியிருக்காங்கன்ட்டு அவங்க சொல்லி அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் அவங்க கோர்ட்டில் கூப்பிட்டு விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் என்னை அனுப்புனாங்களே. யார் யாரோ கேஸ் கிடைக்காததுக்கு போலீஸ்காரங்க இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. எங்களால் எதுவும் பண்ண முடியாது. நாங்கள் இப்போ போய் ஒரு இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, எழுத படிக்க தெரியாது. இவங்க குப்பை போகிற, இவங்க எங்கள் அம்மா குப்பை பொறுக்குறாங்க, இதுங்க குப்பை பொறுக்குதுங்க, இதுங்க என்ன பண்ண போகுது, இதுங்களால என்ன முடியும் அப்படின்னு ஒரு இது பண்ணுறாங்க.
ஒரு பண்ணாத தப்புக்கு போயிட்டு நீங்க இவ்வளவு முப்பத்தி ஆறு நாள் உள்ள இருந்து.
நான் கால்லெல்லாம் விழுந்து அழுதேனா, என் குழந்தைங்கள வச்சுக்கின்னு என் பிள்ளைங்களாம் ஒரு காலில் விழுந்தது.
முப்பத்தி ஆறு நாள் என் பையன் ஒரு நாள் கூட என்னை விட்டு இருக்கவே மாட்டான், தூங்கவே மாட்டான். அப்படியே என் குழந்தைக்கு ஜுரம், என்னை ரெண்டு நாள் பார்க்காத அவ்வளோ ஜுரம். எங்கள் அம்மா ஸ்டான்லிக்கும் என்னையும் வந்து பார்த்துன்னு குழந்தையும் ஸ்டாண்டில் வச்சு பார்த்துக்கின்னு ரொம்ப எங்கள் அம்மா குப்பை பொறிக்கிறதால எங்களுக்கு சோறு. என்னை பார்ப்பாங்களா, குழந்தைங்கள பார்ப்பாங்களா, மோட்டுக்கு போவாங்களா, எதுவுமே இல்லை. நான் இருந்தால் வச்சு என் பிள்ளைங்கள பார்த்துப்பேன். எங்களுக்குன்னு யாரும் இல்லை. எனக்கு ரெண்டு குழந்தைங்கள நான் தான் பார்க்கணும். அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. நான் தப்பு செய்யலைன்னு இப்போ வரைக்கும் சொல்கிறேன். நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், உன்னை ஒரு வழியில் நான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு மிரட்டுறாங்க. நீ எதனா நீ கோர்ட்டில் வந்து சொன்னீன்னா உனக்கு பெயிலே வாங்க விட மாட்டேன், திரும்ப திரும்ப உன்னை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு மிரட்டுறாங்க. ஒரு பொண்ணு ரெண்டு வருஷமா இருக்குது, ரோட்டில் பத்துனுங்கிற பொண்ணா அது. அந்த பொண்ணு இந்த மாதிரி பொய்யான வழக்கை போட்டு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அது பண்ணவங்க வந்து காசு கொடுத்துட்டு இருக்கிறாங்களாம் ஸ்டேஷனில். கொடுத்துட்டு இந்த மாதிரி என் பொண்ணு தூக்கினும் போது எழுப்பிட்டுன்னு போனாங்களாம், வயசு பொண்ணு நீ என்ன பாதுகாப்புலாம் படுகிறேன்ட்டு. அந்த பொண்ணு அந்த மாதிரி கேஸ் போட்டு போ ஜெயிலில் போகணும், மூணு வேளை சோறு நல்லா தூங்குறதுக்கு இடம்னு சொல்லி போட்டாங்களாம். அது jail உள்ளேயே இந்த ஃப்ரீ வக்கீல்னு ஒருத்தர் பெயில் போடுறாரு. அது போட்டால் கூட அந்த பொண்ணு கிடைக்கவே மாட்டேங்குதான். அப்படியே லைஃப் லாங் ஜெயிலே இருக்கிற மாதிரி பண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க.
மற்றபடி இந்த உள்ள இந்த ட்ரக்ஸு அந்த மாதிரிலாம் எல்லாமே கிடைக்குமா உங்களுக்கு?
எல்லாமே அதான் ப காசு கொடுத்தா எல்லாமே உண்டு. அந்த சுகர் ஊசி வருதுங்கள, அந்த மெலிசா இருக்குமே, அந்த ஊசியை வாழைப்பழ தோல் லைட்டாக உரிச்சிட்டு அதில் சொருவி எடுத்துன்னு வந்ததுங்க. மருந்து ஏற்றி எடுத்துன்னு வந்துட்டு அதை அடிச்சுட்டு தான் இந்த மாதிரி இந்த தப்பு பண்ணுறது இதெல்லாம் பண்ணணும். அது பண்ணால் ஒன்று ஒன்று குண்டு குண்டாகுதுங்க, அடிக்குதுங்க, அடிச்சிக்குதுங்க. அதுங்க கூட இருக்கிறதோட அந்த ஒத்த செல்லுலே இருந்துடலாமோன்னு தோணிச்சு. தினம் தினம் அழுதுனே தான் இருப்பேன். இதெல்லாம் நம்மளுக்கு பார்க்கணும் தலையெழுத்தாடா கடவுளே, எப்படிலாம் எங்கள் அம்மா வளர்த்தாங்க ஒரு குறை இல்லாத. இந்த போலீஸால என் வாழ்க்கையே போச்சு. எங்கே போனாலும் நீ ஜெயில எத்த பொண்ணு தானே போ, வேலை ஒரு வேலை கேட்டால் கூட தர மாட்றாங்க. நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்ட, என்ன இல்லாமல் நீ ஜெயிலுக்கு போன அப்படின்னு ஒரு வேலை கேட்டால் பெட்ரோல் பங்க்ல தான் நிப்பாட்டிட்டார் மேனேஜர். அங்கே வந்து போலீஸ்காரங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணுலாம் நீங்கள் சேர்க்கக்கூடாது அப்படின்ட்டு. அம்மா இல்லைம்மா வேலைக்கு ஆள் எடுக்கல வராதம்மா அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் என் கூட வேலை சேர்ந்த பொண்ணை கேட்டால் இந்த மாதிரி அவர் சொல்கிறாரு, அது ஜெயிலுக்கு போயிட்டு வந்துச்சு, ஏன் போச்சு எதுக்கு போச்சுன்னு என்ன தெரியும், அது வேலை கொடுத்து திடீர்னு நீங்கள் எதனா காசு காசு பேக்கோட தூக்கின்னு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, என்ன கேஸ்ன்னு என்ன தெரியும். இந்த திருட்டு பட்டெல்லாம் வருது இந்த ஜெயிலால், இந்த வாழ்க்கையே ஏன் ஆயிடுச்சு. இந்த ஒரு மூணு மாசமா எங்கள் அம்மா கூட தான் போகிறேன் வரேனே. எங்களுக்குன்னு சப்போர்ட் யாருமே இல்லை. பயமாக இருக்குது, யாருன்னா பார்த்துட்டு மறுபடியும் கூட்டின்னு போயிடுவாங்களா அந்த போலீஸு, மறுபடியும் வருவாங்களா, மறுபடியும் இட்டுன்னு போயிடுவாங்களான்னு பயமாக இருக்குது. அதனாலேயே காலையில் ஏந்து ஆறு மணிக்கெல்லாம் ஓடிடுறேன். நைட்டு ஏழு எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கே வரேன்.
எப்படி கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு? எப்போ கல்யாணம் ஆச்சு?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கல்யாணம் ஆச்சு. அவர் கேரளா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து கேரளாக்காரு. லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். எங்கள் அம்மா வந்து அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசுனாங்க. பேசும்போது எல்லாம் சரின்னுலாம் சொல்லிட்டாங்க. நோட்டீஸ் அடிச்சுட்டு எடுத்துன்னு போய் கொடுத்தோம்.
ஒத்துக்கல மாட்டேன். நாங்கள் எங்கள் ஜாதி வேறு உங்கள் ஜாதி வேறு அப்படின்ட்டு இது பண்ண அப்படிதான் எங்கள் வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணி என் கூட இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு பொண்ணு பிறந்தது. என் பொண்ணு ஒரு வயசாக இருக்கும்போது என் பையன் ரெண்டு மாதம் வயிற்றுல. அவங்க அம்மா போய் பார்த்துட்டு வரேன்ட்டு போனார். அவங்க என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்கன்னு தெரியல. வந்து பிறந்த நாள் அன்னைக்கு வரல. மறுநாள் வந்து சண்டை சண்டை போட்டு அப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு எனக்கே தெரியாது. ஒரு மூணு மாதம் கழிச்சு வாமிட் வரும்போது தான் தெரிஞ்சு. அதுக்கப்புறம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். போனவர் தான் சரி வருவார் வருவார் வருவார்னு இது வரையும் ஏழு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வரையும் வரவே இல்லை. இந்த மாதிரி ஒரு பொய்யான இதுவை போட்டு எங்கே போனாலும் ஒரு வேலை வாய்ப்பு. நான் நைன்த்து படிச்சிருக்கேன். தமிழ் எழு தமிழ்லாம் நல்லா படிப்பேன், எழுதுவேன். இங்கிலீஷ் மட்டும் ஒரு அளவுக்கு தான். எங்கே போய் ஒரு பெருக்கிற வேலை கேட்டால் கூட யாருன்னா எதனா சொல்லிடுறாங்களா, ஐயோ அந்த பொண்ணு ஜெயிலுக்கு போயிட்டு வந்துக்குது, அதுக்கெல்லாம் வேலைலாம் கொடுக்கக்கூடாது, என்னத்துக்கு போச்சோ எதுக்கு போச்சோ யாருக்கு தெரியும், அதெல்லாம் வேலை கொடுக்கக்கூடாது. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் எப்படின்னா என் பிள்ளைங்களை காப்பாற்றணுமே, எங்கே போனாலும் நம்மளுக்கு வேலை தர மாட்றாங்களே, என்ன பண்ணுறது, யார் கையில் காலில் போய் உயிருதுன்னு கூட ரொம்ப மனசு உடஞ்சி நைட்டில் வீட்டில் உட்காந்து அழுவு, தூக்கமே வராது. என்னடா பிள்ளைங்கள படிக்க வைக்கணுமே, நம்ம தான் படிக்கல, நம்ம குழந்தைங்களாம் படிக்கணுமே, படிக்க வைக்கணும் அப்படி எவ்வளோலாம் ஃபீல் பண்ணுவேன். எனக்காக எங்கள் அம்மா இல்லைன்னா அவள் தான் நான். எங்கள் அம்மா தான் எல்லாமே. என்னை காப்பாற்றுறதும் சரி, என் பிள்ளைகளை காப்பாற்றுறதும் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. நான் விழுந்துட்டேன் இந்த ஜெயிலுக்கு போனதுமே, நான் கீழே விழுந்துட்டேன். எனக்கு கை குத்து தூக்குனதே எங்கள் அம்மா தான். சந்துவில் போனால் கூட ஒரு மாதிரி ஐயோப்பா இதான் வருது எதிர்க்க நல்லா விளங்கிடும் அப்படின்னு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ஐயோப்பா ஏய் அந்த பொண்ணு உள்ள ஏன் பேசுகிறீங்க, நீங்களும் ஜெயிலுக்கு போக போகிறீங்களா, வாங்க அந்த பொண்ணு எல்லாம் பேச்சு வச்சுக்காதீங்க, ஏ அந்த பொண்ணு உள்ள ஏன் உக்காந்துக்கிறீங்க, அந்த பொண்ணு பிடிக்கிற போலீஸ் உங்களை வந்து பிடிக்கிறதுக்கா, எதுக்கு அந்த பொண்ணு உள்ள சேர்றீங்க, அந்த பொண்ணு தப்பு பண்ணுன்னு தெரியுமா, நீங்கள் தப்பு பண்ணுறேன்னு தெரியுமா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படியே அழுதுனே மனசு உடஞ்சி என்ன பண்ணுறது
உங்க பசங்களுக்கு தெரியுமா இதெல்லாம்?
தெரியும். குழந்தைங்க முப்பத்தி ஆறு நாள் தெரியாத எப்படி இருக்கும். அம்மா எங்க அம்மா எங்கன்னு கேட்டுக்குது. அம்மா ஹாஸ்பிட்டலுக்குப்பா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிறாங்க. இதே ஹாஸ்பிட்டல் தான் அம்மா இருக்கு சொன்னேன். நானும் உடம்பு சரியில்லை வந்துக்கிறேன், எங்கே இருக்குது அம்மா, கூட்டின்னு போய் காட்டு கூட்டின்னு போய் காட்டணுன்னே ஒரு பத்து நாள் கழிச்சு எங்கள் அம்மா கூட்டின்னு வந்து என்னை ஜெயிலே காமிச்சிட்டாங்க. அந்த பக்கம் வந்து என் குழந்தைங்க அழுகுது, இந்த பக்கம் வந்து நான் அழுகுறேன். என் குழந்தைங்க தூக்கி கூட கொஞ்சம் முடியல. ஒரு நிமிஷம் கூட என் பையன் என்னை விட்டு இருக்க மாட்டான். அந்த குழந்தைங்க மூஞ்ச கூட பார்த்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட என்னை பேச விடல. அந்த பத்து நிமிஷத்துல என்னை துரத்தி விட்டாங்க. அது போல என் குழந்தை நின்று அழுகுன்ட்டு கம்பிலேருந்து இப்படி கையை பிடிச்சி வலிச்சு போ நான் அம்மா யோகிய மாதிரி அழுது அழுது காட்டுறீங்க அப்படின்றாங்க. பிள்ளைங்களை ஸ்கூல் உள்ள கூட நான் எடுத்துன்னு போய் விட்றதில்ல. நான் என் பிள்ளைங்களோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு உங்கள் அம்மா ஜெயிலுக்கு போனாங்க தானே அப்படின்னு எதனா என் பசங்களை கேட்க போதுங்கன்ட்டு ஸ்கூல் கேட்லேயே விட்டுட்டு வந்துடுவேன் என் குழந்தைங்கள.
இப்போ உங்க ஹஸ்பண்ட் இல்லாம இந்த ஏழு வருஷம் எவ்வளோ கஷ்டமா இருந்திருமா? அவர் இருக்க சொல்ல நல்லா பார்த்துக்கிட்டாரு அவங்கள.
அவர் பாட்டுன்னு குடிச்சிட்டு இங்கே பசங்க கூட சேர்ந்து சுற்றிக்கின்னு பைக்கு வச்சுன்னு ட்ரெஸ் பண்ணின்னு எல்லா பொண்ணுங்களையும் ஏற்றின்னு சுற்றிக்கின்னு அப்படி தான் இருப்பானே. இது வரையும் அவன் கையால் நான் ஒரு பத்து ரூபா வாங்கினதில்ல. நான் வேலைக்கு போயிட்டு வந்து தான் எல்லாமே. தனியாக வீட்டு வாடகையும் நான் தான் கட்டணும், அவர் பைக் பெட்ரோலும் நான் தான் காசு தரணும், அவர் பண்ணுற ட்ரெஸ்ஸிங்ஸ்க்கும் நான் தான் காசு தரணும், எல்லாமே நான் தான். சரி ஏதோ ஒன்று ஒரு ஆம்பளை துணைன்னு பக்கத்தில் இருக்கேன்னு வச்சுருந்தேன்.
அவனும் போயிட்டான். அவன் போயிட்டு இப்போ யாராக இருந்தாலும் சும்மாவே ஹஸ்பண்டோட இருக்கிற பொண்ணே தப்பு தப்பாக தான் பேசுவாங்க. இப்போ ஹஸ்பண்டும் இல்லை, இந்த ஜெயிலும் போயிடுச்சு, இந்த போலீஸ்காரங்க பண்ணதுனால jail வாழ்க்கையும் அனுபவிச்சுட்டு இன்னும் சமூகம் இந்த தப்பாக தான் பேசுகிறாங்களே. யாருன்னா என்ன வேணா பேசின்னு போட்டேன், என் பிள்ளைங்கள மட்டும் நான் காப்பாற்றணுன்ட்டு யார் என்ன வேணா பேசி இந்த காலம் இந்த காலம் விட்டு போகிறேன் நான் அவ்வளோதான். என் பிள்ளைங்கள படிக்க வைக்கணும். ஒரு சிம்பிளாக ஒரு ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு ஏழாயிரம் ரூபாய் சம்பளத்தில் மாதம் கிடச்சா கூட போதும். ஒரு பெருகிற வேலையோ அது மாதிரி எதனா கேட்டு வச்சா கூட போதும், போயிடுவேன். என் பொண்ணு ஆனால் என் பொண்ணுடைய ஆசையே போலீஸுக்கு படிக்க வைக்கணும் தான் கேட்டுச்சு. நான் இந்த கஷ்டத்தெல்லாம் பட்டோன்னே தான் என் பொண்ணும் சொன்னேன். எல்லாருமே போலீஸை திட்டுற மாதிரியோ சாபனம் விட்ற மாதிரியோ அந்த அந்த படிப்பு உனக்கு வேணாமா அப்படின்னா நீ படிக்கவே தேவையில்ல, நான் உன்னை ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டேன், அந்த போலீஸுன்ற இதுவே வேணாம், நீ எல்லாரும் எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு மனிதாபிமானம் இருக்கணும்ல.
எல்லாரும் அப்படி இருக்கு.
நம்ம கூடயும் தங்கச்சி பிறந்திருக்கு, நம்மளுக்கும் பொண்ணு பிறந்திருக்கு, அக்கா தங்கச்சி இருக்கு, அந்த மாதிரி ஒரு மனிதாபிமானம்லாம் இருக்கணும்ல. தப்பு செய்யாதவங்க அந்த அளவுக்கு அழுவாங்களா? வேணே வேணாம்மா, நீ நாலு உயிரை காப்பாத்துறவளா படி, டாக்டருக்கு படிமா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் உயிரை விட்டாச்சும் நான் உன்னை படிக்க வைக்கிறேன்னு தான் சொல்லி வச்சிருக்கேன். என் பொண்ணு டாக்டருக்கு படிக்கணும். என் பையன் படிப்பான், அவனுக்கு என்ன ஆசையோ அதை அவன் படிப்பான். அவர் அவரோட இஷ்டம், அவர் எதுக்கு படிக்கிறாரோ. ஆனால் படிக்க வைப்பேன், படிக்க வைக்காமலாம் இருக்க மாட்டேன்.
உங்க பசங்க
என் பிள்ளைங்க தானே என் உலகமே, எனக்குன்னு வேற எதுவுமே கிடையாது. எனக்கு என் ரெண்டு பிள்ளைங்க தான் உலகம். எந்த நேரமும் என் பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. இப்போ கூட பாருங்க, போங்கன்னா போகவே இல்லை, நான் போக மாட்டேன் போக மாட்டேன், என் பக்கத்துலேயே தான் இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே அவங்க வரதாங்கன்னே நான் வீட்டுக்கு வந்துடுவேன், குழந்தைங்க ஒண்டியாக இருக்குமே அப்படின்னு.
உங்களுக்கு இந்த உதவி கிடைச்சா எனக்கு என் லைஃப் மாறும்னா என்ன மாதிரி உதவி கிடைச்சா உங்களுக்கு நல்லா இருக்கும்?
வேலை ஒண்டி கிடச்சா போதும், வேற எதுவுமே வேணாம். எனக்குன்னு ஒரு வேலை, எனக்கு எதுவுமே வேணாம், எதுவுமே வேணாம். என் பிள்ளைங்களை நான் படிக்க வைக்கணும் நல்லபடியாக, வேற எதுவுமே வேணாம்.
ம். உங்க ஹஸ்பண்டை தேடினீங்களா, ட்ரை பண்ணீங்களா கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாச்சும்?
ட்ரை பண்ணேன், ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் வந்து எனக்கு பிடிக்கல, எங்கள் அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச பொண்ணு, நான் செகண்ட் மேரேஜ் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. இப்படி சொன்னால் எப்படி, ரெண்டு குழந்தை இருக்கே, இப்படி இப்போ சொல்லிட்டு நீ போகிற, அப்போது என்னை எதுக்கு நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ண? உண்மையாக தானே லவ் பண்ண, மனசை விட்டு தானே லவ் பண்ணோம், ரெண்டு புள்ள பெற்றுக்கிற வரையும் என்ன உனக்கு பிடிச்சிருந்துச்சி, இப்போ பெற்றுக்கிறப்போ பிடிக்கலையா அப்படின்லாம் கேட்டேன். உன் சைடஸ் வேறு என் சைடஸ் வேறு அப்படின்ட்டாங்க.
ஆ.
சரி, அதுக்கப்புறம் நம்ம பேசினா இருக்குது. அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணாலும் அவருக்கு ஒரு பொண்ணு பிறந்து அவர் வளர்த்தாலும் ஒரு பொண்ணை ஏமாத்தினா அது என்ன கஷ்டமோ வலியோ அதை அவர் அனுபவிப்பார். அவரை பெற்றதும் ஒரு பொண்ணு தான், அந்த வலி வேதனையை அவரே அனுபவிச்சுக்கிட்டோம். என்னைக்கு அந்தாலும் ஒரு நாள் கெட்டுன்னு வந்து போகிற போகிறப்போ என்கிட்ட தானே வந்தாகணும். செகண்ட் மேரேஜ்லாம் எங்கள் வீட்டில் பண்ணிக்க சொன்னாங்கண்ணா, சின்ன பொண்ணாக இருக்கா பண்ணிக்கிறேண்ணா, வேணாம், நாளைக்கு அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, நான் உன்னை தானே ஆசைப்பட்டேன், உன் பிள்ளைங்கள ஏன் நான் பார்க்கணும், உன் பிள்ளைங்களாம் பார்க்க முடியாது, விட்டுட்டு வாணும். என் சந்தோஷத்துக்கோசம் என் பிள்ளைங்களை விட்டு போக முடியுமா?
ஏன் அதே என் பிள்ளைங்க கூட நான் பத்து நிமிஷம் விளாட்லன்னா அது நான் பத்து ஹவர் நினச்சி பத்து சிரிச்சுன்னு இருப்பேன். பத்து நிமிஷம் உங்ககிட்ட அந்த சந்தோஷம் எனக்கு எதுக்கு? எனக்கு வேணாம், நான் என் பிள்ளைங்களோடவே நான் இருந்துக்கிறேன். உண்மை அதுதான்ண்ணா. இப்போது நான் ஒருத்தர் நான் லவ் பண்ணுறேன், இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, ஆசை அறுபது நாள் மோப்பம் முப்பது நாள்ன்றாங்க. ஆக மொத்தத்தில் தொண்ணூறு நாள் எல்லாம் முடிஞ்சிடும். என் குழந்தைங்க நீ சாப்பிடும் போது எதனா ஒன்று அமக்கொலை பண்ணுங்க, இல்லை தண்ணி கிண்ணி தட்டி விட்ருங்க. அதெல்லாம் வந்து நீ திட்டுவ, அது பெத்த வயிறு எனக்கு தானே அது துடிக்கும். திட்டாதேன்னு அப்போ நீ என்ன வார்த்தை விடுவேன்? எவனோ பெத்த புள்ளைய நான் ஏன் பார்க்கணும்னு கேட்பேன். அது என் சந்தோஷத்துக்கோசம் என் பிள்ளைங்க மனசை கஷ்டப்படுத்த நான் விரும்பலை. எனக்கு வந்து ஒரே ஒரு உதவி மட்டும்ண்ணா, யாருமே இந்த மாதிரி பொய்யான வழக்கு போட்டு யார் லைஃப்பையும் கெடுக்க வேணாண்ணா. என்னை மாதிரி பொண்ணுங்க நிறைய இருக்குது. எனக்கு கல்யாணம் ஆகிட்டு நான் குழந்தைங்கள வச்சுன்னு கஷ்டப்படுறேன். கல்யாணமே ஆகாத இந்த மாதிரி பொய் வழக்கெல்லாம் நிறைய போட்டு உள்ளே ஒரு பொண்ணு நான் பார்த்தேன், அந்த பொண்ணுக்கோசம் தான் நான் இது பேசுகிறேன். யாருமே பொய் வழக்கு போடாதீங்க. தப்பு செய்தாங்களான்னு அந்த தப்பை ஆதாரப்பூர்வமாக நீங்கள் நிரூப வைங்க. நிரூப வச்சுட்டு அந்த ஜெயிலுக்குன்றது ஒன்று அனுப்புங்க. அதெல்லாம் அனுப்பாதையே வந்து அனுப்பிட்டு எல்லாருமே எல் வாழ்க்கையே போயிடுது. அந்த ஜெயிலுன்னு ஒன்று அது வாசலை மெரிச்சாலே வாழ்க்கையே போயிடுது. எனக்குன்னு ஒரு வேலை வாய்ப்பு மட்டும் வாங்கி கொடுத்தா போதும்ண்ணா. பணம் காசுலாம் கொடுத்து கூட எனக்கு ஹெல்ப் பண்ண வேணாம். எனக்கு எங்கள் வீட்டுக்கார் கிடையாது. என் பிள்ளைங்கள நான் படிக்க வைக்கணும். நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாது. நான் எழுத படிக்க தெரியல, என்ன அது மாதிரி படுத்திட்டாங்க. என் பிள்ளைங்க படிக்க தெரிஞ்சுச்சுன்னா அதுங்க சட்ட ரீதியாக போய் இது பண்ணுங்க. அதனால என் பிள்ளைங்கள நான் படிக்க வைக்கணும். எனக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பெருக்கிற வேலையோ இல்லை ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலையோ ஏதோ ஒன்று, ரோடு பெருக்கிற வேலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, நான் போயிடுவேன். எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு மட்டும் வாங்கி கொடுத்தா போதும்ண்ணா. Thanks.